கடைகளில் கிடைக்கிற மாதிரி சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக ஒரு சிக்கன் மோமோஸ், அது கூட ஒரு ஸ்பைசியான சாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபைனாக சாப் பண்ண கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து கலந்து பத்து நிமிஷம் ஊற விட்டுறலாம். அடுத்து மோமோஸ் பேஸ் செய்யறதுக்கு ரெண்டு கப் மைதா மாவு எடுத்து அதில் அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கால் கப் பால் சேர்த்து நல்லா மிருதுவாக மாவு பிசைஞ்சுக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருக்கணும். அடுத்து ஸ்டஃப் செய்யறதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஊற வச்சிருக்க சிக்கனை போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சிக்கன் நல்லா வெந்ததும் ஒரு பெரிய வெங்காயம் பொடுசா அரிஞ்சது, கால் கப் கொடை மிளகாய், கால் கப் வேக வச்ச ஸ்வீட் கார்ன் எல்லாம் சேர்த்து கிளறி விடலாம். இந்த வெஜிடபிள்ஸோட ஃப்ளேவர்ஸ்க்காக கால் ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு கிளறி விடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா ட்ரை ஆனதும் ஒரு ஸ்பூன் நெய் கலந்து வச்சுட்டா ஸ்டஃப் நல்லா மாய்ஸ்டாக இருக்கும். அடுத்து பிசைஞ்சு வச்சிருக்க மாவு எடுத்து ஷீட்ஸாக மெல்லிசாவும் இல்லாமல் கனமாவும் இல்லாமல் நடுத்தரமாக தேய்ச்சி தேவையான ரவுண்ட் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணிருக்க ஷீட்ஸில் செஞ்சு வச்சிருக்க ஸ்டஃபிங்கை ஒரு ஸ்பூன் உள்ள எடுத்து வச்சு மோமோஸை ரெடி பண்ணுங்க. ஸ்டஃபிங்கை உள்ள வச்சு பாதியாக மடக்கிக்கிட்டு ரெண்டு கார்னரில் இந்த மாதிரி மடக்கி லேசாக இழுத்து இழுத்து உள்ள தள்ளினீங்கன்னா ஃபோல்டிங் கரெக்டாக செட் ஆகி வந்துடும். எண்டிங் வந்தது ஸ்டஃபிங்கை உள்ள தள்ளி கார்னர்ஸை லேசாக அமுக்கி விட்டுருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா மோமோஸையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு கப் மாவுக்கு உத்தேசமாக இருபத்தி நாலு மோமோஸ் வரும். இந்த ரெண்டு பேட்சாக வச்சு கொழுக்கட்டை அவிக்கிற மாதிரி வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். மோமோஸை தட்டில் அடுக்கிறதுக்கு முன்னாடி கீழே எண்ணெயை தடவி ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் வச்சு அடுக்கணும்னா வெந்ததுக்கு அப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த சாஸ் செய்யறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் தட்டுன பூண்டை போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் ஆற வச்சு வடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில பொடியா தூண பூண்டு, சில்லி ஃப்ளேக்ஸ், சீனி மூணுத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கூடவே நல்லெண்ணெயில ஒரு ஸ்பூனும் டொமேட்டோ சாஸ்ல ரெண்டு ஸ்பூனும் கூட ரெண்டு ஸ்பூன் தண்ணியும் சேர்த்து ஒரே ஒரு சிட்டிகை உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணீங்கன்னா தேவையான சாஸ் கன்சிஸ்டன்சி கிடைச்சிரும். இப்போ வெந்துட்டு இருக்க மோமோஸ் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்க சாஸை ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா ஸ்பைசியாக ஜூஸியான சிக்கன் மோமோஸ் ரெடி. காரம் வேணாம்னா டொமேட்டோ சாஸ் தொட்டு கூட சாப்பிடலாம்.